இருக்கின்றார். உங்களுக்கான பணி என்ன? திசை மாறி போய்விடக் கூடாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதையை சொல்வார்கள். அதை பற்றி அவர் அற்புதமாக சொன்னார். நடக்காதெல்லாம் நடத்தி காட்டுவோம் என்று சொல்வார்கள், செய்து காட்டுவோம் என்று சொல்வார்கள். ஆனால் செய்தது சொன்னதை செய்தவர்கள், செய்து கொண்டு இருப்பவர்கள், ஏழைகளுக்காக உழைப்பவர்கள் அதிமுக தொண்டர்கள் தான், அதிமுக தலைவர்கள் தான் என்பதை வரலாறு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. புரட்சி தலைவர் mgr ஏழைகளுக்காக சத்துணவு கொண்டு வந்தார். புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஏழைகளுக்காக பக்தர்களுக்காக அன்னதான திட்டம் கொண்டு வந்தார்கள். சைக்கிள் கொண்டு வந்தார். மிக்சி, கிரைண்டர், ஃபேன், லேப்டாப், தாலிக்கு தங்கம், மடிக்கணி, இப்படி அற்புதமான திட்டங்களை கொடுத்து பெண் கல்வியை ஊக்கப்படுத்திய தலைவி புரட்சி தலைவி அம்மா. அவர்கள் வழியே வந்த நம்முடைய பச்சை தமிழர், புரட்சி தமிழர், கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களும் லேப்டாப் கொடுத்தார், மிக்சி, சைக்கிள் கொடுத்தார், எல்லா பெண்களுக்கு சுடிதார் கொடுத்தார். ஏழு புள்ளி சதவீதம் இடஒதுக்கீடு மூலமாக அரசு பள்ளியிலே படிக்கின்ற கிராமப்புற மக்களுடைய டாக்டர் கனவை நனவாக்கிய தலைவர் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எல்லோரும் நீட்டை நிறுத்துவோம் என்று சொன்னார்கள். ஒரு சிலர் அதில் கூச்சலிட்டார்கள், திமுக பொருள் கூச்சலிட்டார்கள். இது நடக்காது, செயல்படுத்த முடியாது என்பதை திமுக கூட்டணி கட்சி இருக்கின்ற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஒருவரான ப சிதம்பரத்துடைய முன்னாள் அமைச்சர் ப சிதம்பரத்துடைய மனைவி சுப்ரீம் கோர்ட்டிலே வாதாடி சுப்ரீம் கோர்ட்டிலே உத்தரவாக வந்திருக்கிறது நீட் இருக்கும் என்று. ஆக நீட்டை சொல்லி பிளப்பு நடத்தினால் வருங்கால சந்ததிகள் இளைஞர்கள் மத்தியிலே ஒரு தவறான எண்ணம் உருவாகிவிடும். அவர்கள் நீட்டு பயிற்சி எடுக்க மாட்டார்கள், அல்லது படிக்காமல் டாக்டர் கனவே பொய்யாகி போயிருப்பதற்காக இதை தகர்ப்பதற்காக எல்லோரும் வேறு விதமாக சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடியார் மட்டும் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடை அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு மாணவிகளுக்காக கொண்டு வந்து மருத்துவத்துறையில கொண்டு வந்து அதை சட்டமாக்கி அரசாணை வெளியிட்டு உச்சநீதி வரை உச்சநீதி வரை உச்சநீதிமன்றம் வரை சென்று தீர்ப்பை பெற்று அவர்கள் படிக்கின்ற அந்த விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், தொழிலாளர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், அந்த கிராம மருத்துவ மாணவர்களுக்கு படிப்புக்கு தேவையான கட்டணத்தையும் அரசாங்கமே கட்டும் என்ற அறிவிப்பை வெளியிட்டு அரசாணை வெளியிட்ட முதலமைச்சராக விளங்குபவர் இருந்தவர் அந்த எடப்பாடியார். இன்றைக்கு ஸ்டாலின் என்ன செய்திருக்கிறார்? திமுக விடியும் என்று சொன்னார். ஆட்சிக்கு வந்தால் அவர் குடும்பத்திற்கு தான் இன்றைக்கு நல்லது நடந்திருக்கிறது, தமிழ்நாட்டுக்கு கெடுதல் நடந்திருக்கிறது. திமுக ஆட்சியினால் யாரும் நன்றாக இருக்கவில்லை. மடிக்கணி கிடையாது. மடிக்கணி கேட்டால் தைவானிலே புயல் ஏற்பட்ட நேரத்தில் கூட புரட்சி அம்மாவுடைய காலத்திலே நான் துறையுடைய அமைச்சராக நான் இருந்த நேரத்திலே மடிக்கணினி கிடைக்காது என்ற நிலைமை வந்த நேரத்தில் டிஸ்க் ஹார்ட் டிஸ்க் அங்கே கிடைக்கவில்லை, வெள்ளம் சூழ்ந்து விட்டது என்ற நிலை வந்த நேரத்தில் கூட சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளிலிருந்து ஹார்ட் டிஸ்கை வாங்கி மடிக்கணினி கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசு. சொன்னதை செய்கின்ற அரசு. ரேஷன் கார்டு உள்ள அத்தனை ஏழைகளுக்கு மிக்சி, கிரைண்டர், பேன் கொடுப்பேன் என்று புரட்சி அம்மா சொன்னார். தேர்தல் அறிக்கையிலே சொன்னதை நிறைவேற்றி சட்டமன்றத்திலே நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டேன் என்று சொன்ன தலைவி புரட்சி தலைவி அம்மா. எடப்பாடியார் இருக்கின்ற வரை, ஆட்சியை விட்டு இறங்குகின்ற வரை மடிக்கணினி கொடுத்தார், சைக்கிள் கொடுத்தார், ஏழை எளிய மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் கொடுத்தார், சீருடை கொடுத்தார். ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு மூலமாக கிராமப்புற மாணவர்கள் அரசு அரசு பள்ளி மாணவருடைய மருத்துவ கனவை நனவாக்கினார். முப்பத்தி நாலு பேரு டாக்டரான காலத்தை மாற்றி ஐநூத்தி ஐம்பது பேர் அறுநூறு பேர் படிக்கின்ற சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். யாரும் சொல்லவில்லை. சகோதரர் பரமசிவம் சொன்னதை போல அமைச்சர்கள் என்று யாரும் சொல்லவில்லை. எதிர்கட்சிகள் கோரிக்கை வைக்கவில்லை. மாற்றிடத்திலிருந்து அறிவிப்புகள் வரவில்லை. இடஒதுக்கீடு வேண்டும் என்று எங்கேயும் குரல் எழுப்பவில்லை, முழங்கவில்லை. விவசாயியாக பிறந்த சிலுவம்பாளையத்துடைய விவசாயியாக பிறந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சிந்தித்து பார்த்து அதிகாரிகளை கூப்பிட்டு பேசி ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு மூலமாக நீட் பிரச்சனையால் பாதிக்கப்படுகின்ற ஏழை மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் என்று எண்ணி கருதி அதை சட்ட வடிவமாக்கி அரசாணை வெளியிட்டு அதை உச்சநீதிமன்றம் சென்ற நேரத்திலே அங்கேயும் தீர்ப்பை பெற்று உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பை பெற்று இன்றைக்கு நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இன்றும் அரசு பள்ளி மாணவர்கள் மெடிக்கல் கல்லூரியிலே சேர்கிறார்கள், மருத்துவ படி படிக்கிறார்கள். அவர்களுக்கு அரசுதான் பணம் கட்டுகிறது, கட்டணம் கட்டுகிறது. இதை கொண்டு வந்தது யார்? எடப்பாடியார். அதிமுக ஆட்சி. mgr இருக்கட்டும், புரட்சி அம்மாவாக இருக்கட்டும், ஏழை எடப்பாடியாக இருக்கட்டும், ஏழைகளுடைய ஒட்டிய வயிறையும் கிழிந்த சட்டையையும் பார்த்து இயக்கத்தை நடத்தக்கூடியவர்கள். அவர்களுக்கு ஏதாவது முடிந்தால் நல்லதை செய்ய வேண்டும் என்று எண்ணக்கூடிய தலைவர்கள் அதிமுக தலைவர்கள். ஏமாற்றி பிழைப்பவர்கள் அல்ல, சமுதாயத்தை தூண்டி பிழைப்பவர்கள் அல்ல, மதத்தை தூண்டி பிழைப்பவர்கள் அல்ல, இனத்தை தூண்டி பிழைப்பவர்கள் அல்ல. இனங்களை கடந்தவர்கள், மதங்களை கடந்தவர்கள், மக்கள் மனதை வென்றவர்கள் அண்ணன் எடப்பாடியார் போன்றவர்கள். ஆகவே தான் இன்றைக்கு சாதாரண அடித்தட்டு மக்கள், கிராமப்புற மக்கள், விவசாய மக்கள், தொழிலாளி மக்கள், பட்டாசு தொழில் செய்கின்ற மக்கள், நெசவாளர்கள், உழைப்பாளிகள், தொழிலாளிகள் அத்தனை பேரும் வேண்டும் எடப்பாடியார்.
பத்து பேரை கேட்டால் எட்டு பேர் எடப்பாடி ஆட்சி எவ்வளவோ தேவலை, அவருடைய ஆட்சியிலே எல்லாம் எல்லோருக்கும் கிடைத்தது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான ஆட்சி நடத்தியவர். நூத்தி பத்து விதியிலே அவர் பேசினால், ஒரு திட்டத்தை அறிவித்தால் அந்த திட்டம் ஏழைகளுக்கான திட்டமாக இருக்கும். புரட்சி அம்மா நூத்தி பத்து விதியிலே ஒன்று அறிவித்தால் அது ஏழைகளுக்கான திட்டமாக இருக்கும். புரட்சித் தலைவர் mgr விரல் நீட்டி கண்ணசித்தால் ஏழைகள் சிரிப்பார்கள். இப்படிப்பட்ட தலைவர்கள் வந்த வரிசையிலே அதிமுக இருக்கிறது, எடப்பாடி இருக்கிறார். இந்த கட்சியை, இந்த இயக்கத்தை ரெண்டு கோடிக்கு மேல் தொண்டர்களை, உறுப்பினர்களை கொண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்கலாம், ஒழிக்கலாம் என்று எவர் நினைத்தாலும் அவர்கள் அழிந்து போவார்கள். இதுதான் வரலாறு. புரட்சி தலைவர் mgr நாடாள முடியுமா என்று கேட்டவர்கள் மத்தியிலே நாடாள முடியும், நான் இருக்கும் வரை என்னால் நாடாள முடியும் என்று சொல்லி இறக்கும் வரை நாடாண்ட தலைவன் புரட்சி தலைவர் mgr. ஆண்ட வச்சு ஆளுகின்ற தகுதியை உருவாக்கி பத்தாண்டுகளாக இந்த ஆட்சி கட்டிலே அதிமுக அமர்த்திய பெருமைக்கு சொந்தக்கார தலைவி. எவ்வளவோ கஷ்ட கஷ்டங்கள் மத்தியிலே கிராமப்புறத்திலே பெண்களை திருமணம் முடிக்க முடியாமல் கஷ்டப்படுகின்ற மக்களுக்காக அந்த பெண் கல்வியை ஊக்கப்படுத்துவது ஒருவரும், அவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக அவர்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு ஒரு பொருளாதார பிரச்சனை தீர்ந்தது என்ற ஒரு நிலைமையை உருவாக்குவதற்காக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பத்து படித்திருந்தால் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய், நாலு கிராம் தங்கம். அதற்கு மேல் கல்லூரி படிப்போ முடித்திருந்தால் ஐம்பதாயிரம், நாலு கிராம் தங்கம். பட்டை படிப்பு முடித்திருந்தாலும் நாலு கிராம் தங்கம், இருபத்தி ஆயிரம் பணம் என்று அம்மா அறிவித்தார்கள், கொடுத்தார்கள். அதற்கு பின்பு வந்த புரட்சி தலைவர் அம்மாவுடைய அரசியல், புரட்சி தலைவர் mgr அரசியல் வாரிசாக விளங்கக்கூடிய கழகத்துடைய ரெண்டு கோடி தொண்டருடைய இதயத்தை வென்றிருக்கின்ற இளைஞருடைய இளைஞருடைய இளமன் பாசனுடைய இதயங்களை வென்றிருக்கின்ற அரசியல் சாணக்கியன், அரசியலில் இன்றைய அரசியல் வானில் துருவ நட்சத்திரம் எடப்பாடியார் அவர்கள் அற்புதமான திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து இன்றைக்கு மக்கள் மனதை வென்றிருக்கின்றார், ஏழைகளை மனதை வென்றிருக்கிறார். டெல்டாவிலே மீத்தேன் பிரச்சனை வந்த நேரத்திலே பாதுகாப்பு விவசாயி பாதுகாப்பு மண்டலமாக அறிவித்து விவசாயிகளை பாதுகாத்தவர் அவர். பட்டாசு பிரச்சனை இங்கே வந்த நேரத்தில் கடைகளுக்கு பட்டாசு கொடுப்பதில், லைசன்ஸ் கொடுப்பதிலே தாமதமான நேரத்தில் பட்டாசு உரிமையாளர் நேரத்தில் எடப்பாடி நேரத்தில் சந்தித்த நேரத்திலே அதற்கு உடனடியாக எல்லா உதவி செய்து உச்சநீதிமன்றத்தில் தனி வழக்கறிஞரை வைத்து தனியாக வாதாட வைத்து பட்டாசு தொழிலை பாதுகாத்த பெருமை ஆனால் எடப்பாடியாருக்கு உண்டு.
அதேபோல் தீப்பெட்டி தொழில் அழிகின்ற நிலைமை வந்தது. தீப்பெட்டி தொழிலே இருக்காது என்ற நிலைமை வந்தது. தீப்பெட்டி உற்பத்தியாளர் சங்க தலைவர்கள் என்னை பார்த்தார்கள். தீப்பெட்டிக்கு ஜிஎஸ்டி வரி அதிகமாக இருக்கிறது, அதை குறைக்க வேண்டும் என்று சொன்ன நேரத்தில் ஒரே தீ ஒரே வரியாக பன்னிரண்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி போட்டால் நாங்கள் தீப்பெட்டி தொழில் நடத்த முடியும் சொன்ன நேரத்தில் நான் அண்ணன் எடப்பாடி இடத்திலே சொன்னேன். அண்ணன் ஜெயக்குமார் இடத்திலே எடப்பாடியார் சொல்லி டெல்லியிலே ஜிஎஸ்டி கூட்டத்திலே அங்கே நிர்மலா சீதாராமன் அன்றைய நிதியமைச்சரிடத்திலே வலியுறுத்தி எங்கள் தீப்பெட்டிக்கு வரியை குறைக்க சொல்லி உத்தரவாங்கி கொடுத்த ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி, எடப்பாடி ஆட்சி. பட்டாசுக்கு ஜிஎஸ்டி வரியை குறைத்தோம், தீப்பெட்டிக்கு ஜிஎஸ்டி வரியை குறைத்தோம், அச்சகத்துக்கு ஜிஎஸ்டி வரியை குறைத்தோம். இப்படி ஏழைகளுக்காக உதவிய ஆட்சி எடப்பாடி ஆட்சி. இன்னைக்கு மண்ணள முடியுதா? குயவர்கள், குலாளர்கள், உழைக்கக்கூடிய மக்கள், மண்பாண்டம் செய்யக்கூடியவர்கள், செங்கற்சூளை வைத்து நடத்தக்கூடியவர்கள், ஏழைகள், சாதாரண கூலி வேலை செய்து பார்க்கக்கூடியவர்கள் எதுவும் செய்ய முடியவில்லை. வேற வேலைக்கு போயிட்டாங்க. காரணம், கம்மாயில போய் மண்ணள்ள முடியல, அதுக்கு விலை வச்சிட்டாங்க. அதிமுக ஆட்சியிலே குடிமராமத்து நாயகன் எடப்பாடி ஆட்சியிலே குளங்கள் தூர்வாரப்பட்டது, கம்மாய்கள் தூர்வாரப்பட்டது, சப்பள சேனல்கள் சரி செய்யப்பட்டன. அங்கே இருக்கிற மண்ணுகளை எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள், செங்கல் செய்யுங்கள், மண்பாண்டம் செய்யுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு இலவசமாக பாஸ் கொடுத்து மண்ணடிக்க சொன்னவர் தமிழ்நாடு முதலமைச்சராக விளங்கிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். சொல்லிட்டே போலாம், எல்லோருக்கும் பசி வேற வந்துருச்சு. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆட்சியை நடத்தியவர்கள் அதிமுக தலைவர்கள், ஏழைகளுக்கான திட்டங்களை தீட்டியவர்கள். அம்மாவுடைய ஆட்சியே சொன்னால் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பல நாள் ஆகும். புரட்சி mgr ஆட்சியை சொன்னால் பல நாள் ஆகும். நாலு ஆண்டு காலம் ஆண்ட எடப்பாடி ஆட்சியை சொன்னால் பல நாள் ஆகும். அந்த அளவுக்கு திட்டங்கள், அற்புதமான திட்டங்கள் நாம் செய்ததை, அதிமுக ஆட்சியில் செய்யப்பட்டதை, அதிமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்டதற்கு வர்ணம் பூசி விளம்பரம் தொடக்கூடிய அரசாகத்தான் இந்த விடியா திமுக அரசு இருக்கிறதே ஒழிய திமுக ஆட்சியிலே ஒன்றுமே இல்லை. அன்றைக்கு உலக முதலீட்டாளர் மாநாட்டை சென்னையில் நடத்தினோம். எவ்வளவு முதலீடு வந்தது என்பதை எடப்பாடியாரும் அம்மா அவர்களும் வெட்ட வெளிச்சமாக வெள்ளை அறிக்கையாக சொன்னார்கள். உலக நாடுகளுக்கு, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு எடப்பாடியார் முதலீட்டை இருப்பதற்காக சென்றார். நான் உடன் சென்றேன். அங்கிருந்து வருகின்ற பொழுது பல ஆயிரம் கோடி, பல லட்சம் கோடி முதலீட்டை கொண்டு வந்தோம். புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். லட்சக்கணக்கான வேலை வாய்ப்புகளை கொடுத்தோம் இளைஞர்களுக்கு. இன்றைக்கு இந்த நிலைமை கிடையாது. ஒரு சுற்றுப்பயணமாகத்தான் இருக்கிற ஒழிய முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணம் அது ஒரு வேலை வாய்ப்பு தொழிலை கொண்டு வரக்கூடிய பயணமாக கிடையாது. ஆக வெற்று அரசாக, விளம்பர அரசாக, விளம்பர அரசாக இருக்கக்கூடிய இந்த அரசுக்கு மக்கள் பாடம் போட்ட வேண்டும். இஸ்லாமிய சமுதாயத்துடைய வாக்குகளை வாங்கினார்கள், கிறிஸ்துவ சமுதாயத்துடைய வாக்குகளை வாங்கினார்கள். ஓசியாக முப்பது இருபது சதவீத ஓட்டுகள் அவர்களுக்கு விழுந்தது. அந்த அளவுக்கு நாம் bjp அடிமை என்று சொல்லி நம்மளை ஏமாற்றினார்கள். ஆனால் bjp மறைமுக கூட்டு வைத்திருப்பவர் யார் என்பது இன்றைக்கு இஸ்லாமிய மக்களுக்கு தெரிந்துவிட்டது, கிறிஸ்துவ மக்களுக்கு தெரிந்துவிட்டது. அதிமுகவை பொறுத்தமட்டில், புரட்சி தலைவரை பொறுத்தமட்டில், புரட்சி தலைவர் அம்மாவை பொறுத்தமட்டில் மத்தியிலே வலுவான அரசு வரட்டும், ஆனால் மாநிலத்திலே சுயமான அரசு இருக்க வேண்டும். எங்களுடைய உரிமையை நாங்கள் எந்த காலத்தில் விட்டு தர மாட்டோம் என்று சொல்லக்கூடிய தலைவர் தான் புரட்சி தலைவர் mgr, புரட்சி தலைவர் அம்மா, இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார். யாருக்காக பின்வாங்க மாட்டார்கள், எவருக்காக பின்வாங்க மாட்டார்கள். அதிமுக தலைமையிலே எடப்பாடியார் சொன்னார், அதிமுக தலைமை தலைமையிலே மிகப்பெரிய பிரமாண்டமான கூட்டணி, மெகா கூட்டணி அமையும் என்று சொன்னார். அதற்குரிய வாச, அதற்குரிய கதவுகள், அதற்குரிய சூழ்நிலைகள் நேற்றிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அதிமுக எடப்பாடியார் போன்ற எளிமையான தலைவரைத்தான் மற்ற தலைவர்கள் விரும்புவார்கள். எடப்பாடியார் போன்ற எளிமையான தலைவரைத்தான் மற்ற மக்கள் விரும்புவார்கள், தமிழக மக்கள் விரும்புவார்கள். ஒரு விவசாயி நாடு ஆள வேண்டும் என்ற கனவு ஐயா பெரியவர் நாராயணசாமி அவருடைய கனவு. அந்த கனவு இன்றைக்கு நனவாகியது. விவசாயி எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்றார். ஆக விவசாயத்துறை மட்டுமல்ல, எல்லா துறையும் சிறந்து வழங்கியது, எல்லா துறையும் முன்னேறியது, எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்தது. எப்போதும் முதலமைச்சரை யாருனாலும் பார்க்கலாம், எப்போதும் அமைச்சர்களை யாருனாலும் பார்க்கலாம், எப்போதும் சட்டமன்ற உறுப்பினர்களை யாருனாலும் பார்க்கலாம், குறையை சொல்லலாம், பேசலாம் என்ற நிலை இருந்தது. இன்றைக்கு திமுக கட்சிக்காரர்களே சொல்கிறார்கள், அடுத்து நீங்க தான், அடுத்து நீங்க தான் வரப்போறீங்க, நாங்க தான் திமுக வேலை பார்க்கிற மாதிரி இல்ல. சொல்றது யாரு? திமுக கட்சி நிர்வாகிகள். அந்த அளவுக்கு அவர்களாலே வெறுக்கப்பட்ட கட்சியாக இன்றைக்கு திமுக இருக்கிறது. திமுக கட்சிக்காரர்களாலே ஒதுக்கப்பட்ட கட்சியாக திமுக இருக்கிறது. ஆகவே இளைஞர் பாசறை நிர்வாகிகள், பாசறையினுடைய பொறுப்பாளர்கள், நீங்கள் அத்தனை பேரும் சகோதரர் பரமசிவம் சொன்னதைப் போல அற்புதமாக இங்கே பேசிய கருத்துக்களை எல்லாம் தெளிவாக சொல்லுங்கள். நீங்கள் எந்த விதமான பின்புலமும் இல்லாமல், எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல், எந்த விதமான பொருளாதார சிந்தனையும் இல்லாமல், ஏதோ அரசியலுக்கு வந்தோம், நாம் ஒரு ஓட்டை பிரித்தோம் என்ற நிலை இல்லாமல், ஜெயிக்கிற கட்சிக்கு, இந்த நாட்டு மக்களுக்காக உழைக்கின்ற கட்சிக்கு, இந்த நாட்டு மக்களுக்காக உண்மையாக இருக்கின்ற தலைவனுக்கு ஓட்டு போட வேண்டும். அது யார் என்று சொன்னால் இன்றைய தமிழகத்திலே எடப்பாடியார் ஒருவர் தான் உண்மையாக தமிழை நேசிக்கக்கூடியவர், உண்மையாக தமிழுக்கு உழைக்கக்கூடியவர், உண்மையாக தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்கக்கூடியவர். ஆகவே அவருக்கு இரட்டை சின்னத்திலே அவர் விரல் காட்டுகின்றவரை வெற்றி பெற செய்யுங்கள், அவர் அடையாளம் காட்டுவரை வெற்றி பெற செய்யுங்கள், அவருடைய கூட்டணிக்கு வெற்றி பெற செய்யுங்கள். உங்களுக்கு பலமாக உங்களுக்கு துணையாக, தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பாக பார்லிமெண்டிலே எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் உரிமைக்காக முழங்குவார்கள் என்று கூறிக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.